எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் வந்து தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அதுக்கு முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸ் சார் வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு இந்த படம் வரும்போது யா- யார் ப்ரொடியூசர்னு கேட்டபோது ஆஹ், டாடாவோட ப்ரொடியூசர்னு சொன்னாங்க. டாடா ஏற்கனவே நான் பார்த்து பார்த்துருந்தேன். ஸோ இந்த அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு வித்தியாசமான கதை. இதுக்கு அடுத்ததும் நீங்கள் ராஜமுருகன் சார் டைரக்ட் பண்ணியிருக்கிறதும் ஒரு வித்தியாசமான கதை. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் சார். ஆஹ் ரெண்டாவது வந்து நெல்சன். நெல்சன் அவர் எடுத்த எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். ஆஹ் அவரோட எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு அஹ், ஒரு இதுக்கு ஃபிக்ஸ் ஆகாமல், ஒரு ஜானர் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் ஆகாமல் புதுசு புதுசாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காரு. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். Wish you the best. And of course music எல்லாம் நிறைய புதுசு அஹ், புதுமுகங்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஜிப்ரான் அஃப்கோர்ஸ் நீங்கள் ப்ரூவ் நிறைய பண்ணியிருக்கீங்க, அஹ், வாழ்த்துக்கள். அண்ட் கார்த்திக் நேத்தா, அவருக்கு முதல்ல வந்து யாராவது ஃபேன் ஃபேன் இருந்தால் அது நான் தான். பல ரொம்ப வருஷமாக தெரியும். அதனால் ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து அவரோட லிரிக்ஸுக்கு நான் அடிமை. ஆம், atharvaa, ஆஹ், இது வந்து atharvaaவோட நான் நடிக்கிறது ரெண்டாவது படம். முதல்ல வந்து செமபோதை ஆகாத அப்படின்னு ஒரு படம். பட் அதில் வந்து காம்பினேஷன் கிடையாது, ஒரு ஃபோன் கட்டில் மட்டும்தான் வரும். இதில் தான் காம்பினேஷனோட நடிச்சிருக்கோம். அண்ட் ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இந்த படத்தில் பணியாற்றின எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.